வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கடும் வீடியோ இருக்கு போகுது. அஹ், ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி அடாப்பா இன்றைக்கு. அதுக்கும் பேசுவானுங்கள் டேட் தெரியாது. ஓகே, சனிக்கிழமை ஒரு கடும் வீடியோ ஒன்று போடுவோம் என்று பார்த்தேன். அஹ், நீங்களும் இதை பார்க்கத்தான் வேணும். ஒரு கடும் வீடியோ ஒன்று போடுவோம் என்று பார்த்தேன். வெறுங்காலால no, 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 no. காலால ஜோக்கிங் போறார் எங்களோட ஜனாதிபதி. ஆஹ் ரெண்டாவது உம்மா அந்த ஒரு ஜனாதிபதி கிஸ் அடிக்கிற ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கிறது. அதை இந்த முகப்புத்தகத்துல ஷேர் பண்ணிக்க பாருங்க. ஆஹ் அதையும் விட வந்து பாத்தீங்கன்னா அஹ் எங்கட நைனாதீவுக்குள்ள எங்கட ஜனாதிபதி போயிருக்கிறார். அவற்றை ஆளணி அவற்றை ஆமிக்காரர் எல்லாருமே ஊ- ஆமிக்காரர் யூனிஃபார்மோட போயிருக்கணும். ஸோ இந்த இந்து பக்தர்களுக்கும் யாழ்ப்பாண மக்களுக்கும் தான் இந்த வீடியோ. தம்பி, இந்த ஓட் விழும் ஓட் விழாதன்று பார்த்து கதைக்கிறவன் நான் இல்லை. அதை வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. ஏனண்டா எனக்கு தொழில் இருக்கடாப்பா. சரியான விஷயத்தை அது எந்த செம்புணக்கி குளறினாலும் நாங்கள் கதைக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கிறோம். இல்ல ஆஹ் நீங்க உங்களுக்கு ஓட் போட மாட்டோம், உங்களுக்கு என்ன தம்பி, நாங்க எங்கட பாடல போறோம், நீங்கள் உங்களோட நியாயமான அரசியலை ஸ்ரீதரனையும் சுமந்திரனையும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தையும் சுகாசையும் கட்டக்காலத்தின் கஜேந்திரனையும் வச்சு செய்து கொண்டிருக்கோம். நான் போறோம். இப்ப நேரடியான ஒரு விமர்சனம், இந்த விமர்சனத்தை நீங்க கேளுங்க, சரிதானே? ஜனாதிபதி அவர்கள் ஒரு ரெண்டு மூன்று நாளா இங்க யாழ்ப்பாணத்துக்கு புக்க சாப்பிட வந்தார். நான் தமிழ்ல தான் கதைக்கிறேன். இந்த தமிழ சிங்களத்துக்கு மாத்தி விசர் கூத்தடிச்சா விசர் வரும், சரிதானே? யாழ்ப்பாணத்துல தைப்பொங்கலுக்கு புக்க கொடுக்குற நாங்கள் நாங்கள் தமிழருக்கு புக்க கொடுக்கறது வந்து ஒரு பாரம்பரியமான செயல், சரிதானே? நாங்கள் எங்களுடைய கலாச்சாரமே புக்க கலாச்சாரம். அதாவது வந்து தைப்பொங்கல் பொங்கி அந்த புக்கை வாழைப்பழம் வடை அப்ப கலாச்சாரம் எங்கட கலாச்சாரம் இல்ல. அஹ் நான் யாரையும் விமர்சிக்கல, இந்த பப்பலாவை கதைப்போம். இது ஜனாதிபதி அவர்கள் பலாலியில நடந்து போயிருக்கார், பாத்துறீங்களா நீங்க? பார்த்து எங்க போயிருக்கிறார்? பலாலியில ரோட்டால ஜோக்கிங் போயிருக்கார் ஜனாதிபதி, சரிதானே? அது ஏன் ரெண்டு சொல்றேன் நான். ரெண்டாவது வந்து வேலன மக்களை ஆற தழுவி தீவான் யாழ்ப்பாணம் என்று கதைச்சிருக்கிறார் எங்கண்ட அமைச்சர் சந்திரசேகர். இங்கதான் பிரச்சனை வாரது என்னடா, நான் கூட பனங்கொட்டை தோட்டக்காடு மட்டக்களப்பு சூனியம் வைக்கிறவன் என்று பிரதேசம் வாதம் கதைக்கிறதை நான் கடுமையா எதிர்க்கிறாள். என்ன நண்பர்களுக்கு எல்லாம் தெரியும். எத்தனையோ சீனியர்ஸ் இருக்கிறோம். லண்டன்ல ஒரு இந்த சீனியர் அண்ணா ஒரு ஆள் இருக்கார், அவருக்கெல்லாம் தெரியும். பதுளையில இருந்து என்னோட படிச்சாக்கள் இருக்கிறாங்க, பேராதனை கேம்பஸ்ல, பேட்டிகளோட இருந்து, ட்ரிங்கோல இருந்து. இல்ல நான் கூட இந்த கேவலமான பிரதேசவாதத்தை ப- கடுமையா எதிர்க்கிறாள். ஆனா யாழ்ப்பாணத்துக்குள்ள வந்து தீவான் என்று யாழ்ப்பாண மக்கள் மாட்டாந்தாய் மனத்தோட இருக்கிறார்கள் என்று யாழ்ப்பாணம் வேற தீவான் என்று தீ போட்டு உடைக்கிறார்கள். எங்கட அமைச்சர் சந்திரசேகர் மாதிரியான முட்டாள்களுக்கு இது ஒரு பதிவு. யாழ் நான் உங்களுக்கு சொல்றேன், யாழ்ப்பாணத்தை நான் உங்களுக்கு பரம்பரை வரலாறு சொல்றேன். இல்லை நீங்க இது இல்லை என்று போட்டு குளறாக்க குளறு, சரிதானே? யாழ்ப்பாணத்துக்கண்டு தனிய பரம்பரை என்று இருந்தது வந்து சரியான குறை. நான் யாழ்ப்பாணம் போர்ன் இன் ஜெஃப்னாண்டு நீங்க எங்க எடுத்து பார்த்தாலும் அது ஒரு தீவு பகுதிகளில் இருந்தோ அல்லது வந்து யாழ் யாழ் புறநகர் யாழ்ப்பாணம் வந்து யாழ்ப்பாணர் யாழ்ப்பாணமாக இருக்கல, வரலாறு எடுத்து படி, சரிதானே? யாழ்ப்பாணமாக இருக்கல, யாழ்ப்பாணர் வந்து யாழ்ப்பாணமாக இருக்கல, யாழ்ப்பாணம் ஒரு மண்மேடா தான் இருந்தது. இங்க முழு பேரும் வந்தேறு குடிகள் தான், எல்லா இடமிருந்தும் வந்து ஏறினாக்கள் தான் நாங்கள். இந்தியாவில இருந்து வந்து ஏறினாங்கள், ஆஹ் ம- மற்ற தீவு பகுதிகளில் இருந்து வந்து நாங்கள், வெளியாமத்திலிருந்து வந்து நாங்கள், தென்மராட்சியிலிருந்து வந்து நாங்கள். யாழ் டவுன், யாழ்ப்பாணம் டவுன் இருக்கிறமல்ல, அது ஒரு மண்மேடாகத்தான் ஒரு காலத்துல இருந்த என்று சொல்லி வரலாறு சொல்லுவார். அதுக்கு பிறகுதான் நல்லூர் வந்து ராசதானிகள் வந்து நல்லூர் ராசதானி, நல்லூரோட நல்லூர் கோயில் இல்ல, வரலாறு தெரியாம கதைக்காதீங்க. நல்லூர் கோயில் வந்து அதை சுத்தி நல்லூர் ராசதானி வந்து, நான் மண்மேடு என்று சொல்றது கர்நாடகத்துக்கு முன்னமா, அஹ், நல்லூர் ராசதானி வந்து நல்லூர் ராசதானி வந்து சார்ந்து முந்தியெல்லாம் வந்து எங்களுடைய நிலப்பரப்பு வன்னி நிலப்பரப்புன்னு தான் சொல்றது. வன்னி அரசர்கள் என்று தான் சொல்றது. வன்னியில தான் அரசு இருந்தது. அதையும் வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. போய் யாழ்ப்பாண வைபவ மாலையா இருந்தாலும் சரி, பழைய எங்களுடைய இதுகளையும் எடுத்து பாத்தீங்கன்னா வன்னிய மையப்படுத்தி தான் எங்களுடைய அஹ், ராசதானிகள் இருந்தது. யாழ்ப்பாண ராசதானி எப்ப வந்தது, வன்னி ராசதானி எப்ப வந்தன்ற வரலாறுகளை தயவு செய்து ராசா போய் பாருங்க. அஹ், வரலாறுகள் தெரியாம என்னோட சண்டைக்கு வர வேண்டாம். எனக்கு இப்படி இந்த வீடியோட கன பேர் குளறவி நம் தன பேர் எனக்கு எதிராக திரும்பினா நான் நேரடியாக சொல்றேன். என்ன ஒன்று, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எந்த கடைகள் எடுத்து பார்த்தாலும் தீவு பகுதிகளில் இருந்து வந்தது. வைத்தியர்கள் எடுத்து பார்த்தாலும் தீவு பகுதி தான் அடியா இருக்கு. இவன் காரைநகர் காரதீவண்டு எங்களுக்குள்ளேயே அடிபட்ட கழுசடை யாழ்ப்பாணியல் தான் நாங்கள். அது காரை நகரா காரை தீவாண்டு ரோட்டால் இணைச்ச உடனே காரை நகராக்கினாங்கள். முந்தி காரதீவா இருந்து அநியாயம் மகேஸ்வரன் அரசியலுக்காக இந்த வரைக்கும் காரைநகர் மக்கள் புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கார்கள். ப- காரைநகர் ரோட்டுகள் போடப்படுறையில காரைநகருக்கு யாரும் போறையில அது அரசியல். வேலனை பூராத்துறை புங்குடி அது டக்ளஸினுடைய கைகளுக்குள்ள இருந்தாலும் அந்த அரசியலை ஒழிய மற்றபடி மக்களுக்குள்ள தெளிவா நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையும் யாழ்ப்பாண மக்களுக்கும் வன்னி மக்களுக்கும் திருகோணமலை மக்களுக்கும் மட்டக்களப்பு மக்களுக்கும் இல்லை. இந்த அரசியல்வாதி இருந்த அஹ், இந்த மாதிரியான முட்டாள் எல்லாம் நான் அவரோட கதைக்கிறேன். அவங்களுக்கு தெரியவே தெரியாது. எங்க அமைச்சர் சந்திரசேகரோட நான் கதைக்கிறேன். நான் அவரோட நல்ல பழக்கம் கதைக்கிறேன், நான் கேண்டீன்ல கதைக்கிறேன். இந்த முட்டாள் பேத்தனம் கதைக்க கூடாது. கருத்தை கருத்தால தானே வெல்றோம். சோ பேத்தனம் யாழ்ப்பாணத்தை பற்றி க தெரியாம வந்து பேத்தனம் கதைக்க கூடாது. ஒன்று.
ரெண்டாவது, இப்ப நான் ஒரு ஜனாதிபதியோட ஒட்டி உறவாடி நக்கி திரியிறன்னு வெப்பமன், எதிர்காலத்துல செய்யறனோ தெரியாது, திடீரென்று வெப்பமன் அந்த ஜனாதிபதியை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்தால் தெளிவா கேட்டுக்கொள்ளுங்க, தமிழ்ல தான் கதைக்கிறோம். யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்தால் நல்லூருக்கு போகும்போது வாசல்ல வச்சு ஜனாதிபதி, இப்ப பொம்பளையாட்டா ஒன்றும் செய்யலாதானேடா, ஆம்பளை ஜனாதிபதியா இருந்தால் வேட்டியா கட்டி கழுத்துல ஒரு செயினை போட்டு, யாழ்ப்பாண கலாச்சாரம் ஒரு செயின் இல்லாட்டி மரியாதை இல்லை தானே, மேல சால்வைய போட்டு வா கோயில் வாசலுக்குள்ள போய் கழுத்துல இருக்கிற வேட்டியை கலட்டி சால்வையை கலட்டி, கழுத்துல இருக்கிற வேட்டியில கழுத்துல இருக்கிற சால்வையை கலட்டி வேட்டியில் இடுப்புல கட்டித்தான் உள்ளுக்கு எந்த ஜனாதிபதி என்றாலும் நான் கொண்டு போயிருப்பேன். ஞாபகம் வச்சிருக்கொள்ளுங்கோ. ஹரண ஹரணி அமரசூரிய வரைக்குள்ள எங்கண்ட ஆக்கள் நெஞ்ச காட்டி கொண்டு திரிஞ்ச, எங்கண்ட இளங்குமரன் ஆக்கள் எல்லாம் நெஞ்ச காட்டி கொண்டு திரிஞ்ச ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? அது பிரியோசனம் இல்லை, நாங்கள் அப்பம் சாப்பிடுவதில்லை, அதனால் அது பலிக்கல. ஜனாதிபதி வரைக்குள்ள மதிப்புக்குரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எங்களுடைய இளங்குமரன், ராஜீவன், இந்த who is that Bhavanand ராஜா, இந்த அமைச்சர் சந்திரசேகர், இந்த நின்ற அரசு அதிகாரிகள் மா மாதிரியான நக்கித்தினிகள் என்ன செய்திருக்கணும்டா, தெளிவா உங்களுக்கு சொல்றேன். ஜனாதிபதிக்கு ஒரு வேட்டியை வேண்டி கொடுத்தாலே ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாடா டவுன்ல போயிருந்தா ஒரு ஆமிக்காரன் மட்டும்தான் ஓடி போய் வேண்டி வந்திருப்பான். ஒரு வேட்டியை வேண்டி கொடுத்து உள்ளுக்குள்ள ஜம்பரை போட்டு இடுப்புல பெல்ட்டை கட்டி சால்வையை போட்டு கொண்டு போயிருந்தீங்கடா, சனம் நூறு வீதம் நம்பி இருக்குமாடா நீங்கள் உண்மையாகவே சனத்துக்கு நல்லது செய்ய போறீங்களு. சரிதானே? அப்படி இல்லாம இதுல ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன்னா அந்த மோப்புத்தகத்திலையும் எழுதி இருக்கிறேன். நயினாதீவு அம்மன் கோயிலுக்குள்ள இந்த வித்தியாசத்தை பாருங்கோ. ஆஹ் வடக்குல இருக்கிற நாகதிக விகாரையில போய் காலில் விழுந்து கும்பிடேக்குள்ள அவர் விகாராதிபதியை காலில் விழுந்து கும்பிடுறார். சரிதானே? இந்த வீடியோ பாருங்க நீங்க. இதே நயினாதீவு அம்மன் கோயிலுக்குள்ள வரைக்குள்ள ஷேட்டும் கலட்டையில முழுக்க ஆமிக்காரர் எப்படி வரையினம் எனக்கு ஞாபகம் இருக்கு. முந்தி வந்த ஆக்களை கலட்டி இருக்கிறாங்க எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் படம் எனக்கு அரசியல் தெரியாது, இந்த எடுத்து பாருங்க. முந்தி வந்த ஜனாதிபதி மேல இவங்க கலட்டி இருக்கிறாங்க, மைத்திரிகள்லாம் கலட்டி கொண்டு போன மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒரு கப்பாரு. சில பேர் சொல்லினோம்டா சேட்டு கலட்டுறது முட்டாள்தனம். நான் அந்த விஷயத்துக்கு நேர வாரேன். மேலங்கியுடன் உள்ளே போய் கடவுளை தொழுதலாகாதுன்னு என்னுடைய சமய புத்தகத்துல படிச்ச ஞாபகம் இருக்கு. இனி சமய விற்பனர்கள் சொல்லுங்க மேலங்கி போடுறதா இல்லையா, ஆனா உண்ட விலை கொடுங்கடா. ஆமிக்காரனுக்கு ஒரு சட்டம், போலீஸ்காரனுக்கு ஒரு சட்டம், ஊர்ல போற பிச்சைக்கார தமிழனுக்கு ஒரு சட்டம் வைக்காதீங்க. கோயில்கள், இந்த கோயில்ன்றது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையான இடம். ஏனண்டா ஐயருக்கு ஒரு சட்டம், ஐயர் பைக்கை கொண்டே நேர நேர கொண்டு போய் மடப்பள்ளிக்கு விடுவார். ஆனா நாம சப்பாத்தோட போய் வாசல்ல செருப்பை கழட்டினா கூட அண்ணே செருப்பை அங்க வச்சுட்டு வாங்க, விளங்கலையா உங்களுக்கு, நாங்கள் சிவப்பு தொண்டர் படையணி என்று வருவானுகள் கொஞ்சம் பேர். சோ இந்த கலிசடைகளுக்கு கஸ்மாலங்களுக்கு நான் சொல்ற பதில், பொதுவாக கோயில் என்றால் ஒரு நடைமுறை இருந்தா அந்த நடைமுறை எல்லாருக்கும் இருக்கணும். ஜனாதிபதியா இருந்தாலும் சரி, பிரதமரா இருந்தாலும் சரி, அர்ச்சுனாவா இருந்தாலும் சரி, ஏழை தமிழனா இருந்தாலும் சரி, நடைமுறை ஒன்றாக இருக்க வேணும். நான் எங்கேயாவது கோயிலுக்குள்ள உள்ள சேட்டோட போய் நின்றா கோயிலுக்குள்ள எல்லாரும் சில கோயில்கள் இருக்கு மேலங்கியுடன் போகலாம். சோ அது எல்லாரும் போகலாம், பிரச்சனை இல்லை. இப்ப பெரிய விழா பிள்ளையாவில் பாத்தீங்கன்னா யாரும் தடுக்கிறே இல்லை, மேலங்கியோட தான் போறது. சப்பாத்தை கலட்டுறது மேலங்கியோட போறது. வெளிநாடுகளில் போய் பாத்தீங்கன்னா சப்பாத்தோட கோயில்களுக்கு போவாங்க, அது வெளிநாடு சரிதானே, குளிர். சோ இங்க ஒருத்தனுக்கு ஒரு இதென்றால் அதை கடைப்பிடிங்க. அது ஜனாதிபதி வரைக்கும் இல்லை, சரி மெல்லமா காதுல படம் எடுப்பாங்க. ஆகவே தயவு செய்து சொல்லுங்க ஜனாதிபதி. அதுலயே அடே வெள்ளக்காரன் வந்து சரத்தை கட்டி கொண்டு போறான்டா நல்லூர் கோயிலுக்குள்ள. அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க நினைக்கிறேன். இவனே சொல்லி பார்த்தா வேட்டியை கட்டுறா சரி வரையில, அவன் பாவி கிடந்த சரம் ஒன்று எடுத்து இடுப்புல சுத்தி கொண்டு போயிருக்கான். வெள்ளக்காரன் மதிக்கிற சமயத்தை எங்கட ஜனாதிபதி, இப்ப நான் எல்லாம் அவருக்கு ஓட் போடாயங்கோ என்னண்டா அவர்கிட்ட சனத்தை அவர் எங்களுடைய சமயத்தை மதிக்கலேன்றெல்லாம் நான் இங்க வீடியோ போடல. ஓட்ட போடு, நல்லா அள்ளி போடு, ஒரு பிரச்சனையும் இல்லை, சந்தோஷம். நான் கேட்கிறது ஏன் ஏழை மக்களை ஒதுக்கி வைக்கிறீங்க? சாதி குறை வேண்டவன் அருஞ்சுத்தான் கத்துறதுல அந்த சாதி விஷயத்துல நான் ஒத்துக்கொள்றேன். பாவம் ஒரு சில சமூகத்தை சாதி குறைவன் இன்றைக்கு பார்க்கணும் பேஸ்புக்ல சாதியை போட்டு பெண் வேணுமென்று தான் கேட்டிருக்கு. கல்யாணம் கட்டைக்குள்ள அது வேற. ஒரு கோயிலுக்குள்ள போய் ஒரு கடவுளை கும்பிடுற இடத்துல ஏன் அந்த ஏழைகளையும் அந்த கஷ்டப்பட்ட பிஞ்சு குழந்தைகளையும் அதுகள் அசிங்கமாக இருக்குதுன்றதுக்காக ஷோர்ட்ஸோட வருது, கஷ்டப்பட்ட வெரி புவர்ன்றதுக்காக ஏன் அந்த குழந்தைகளை சாதி குறை வந்து ஒதுக்கி வைக்கிறீங்களா என்னுடைய கேள்வி. அந்த குழந்தைகளை வாச கோயிலுக்குள்ளுக்குள்ள வர விட மாட்டிய. நானும் வெள்ளாளன், அதாலதான் மனமுடைச்சு சொல்றேன். அந்த குழந்தைகளை உள்ளுக்குள்ள வர விட மாட்டீங்கள். ஒரு பொங்கல் வாங்கி சாப்பிட்றனாலும் ஓடு சனியன் நாயன் நான் பார்த்திருக்கேன் கர்நாடகங்கள்ல. இப்ப விளான் பிள்ளையாவோ இல்ல, சில இடங்கள்ல நான் பார்த்திருக்கிறேன். சின்ன பிள்ளைகளை ஓடு சனியன் நாயன் எல்லாம் திளத்துவாங்க. அதுல அண்ணே ஒரு வடை தர மாட்டீங்களான்னு கேட்கும், நெஞ்செல்லாம் எரியும். சரிதானே? நான் சாதியங்களுக்கு எதிரானவன், ஆனால் இது சரியான மோசமான ஒரு சாதியம் எங்கட வடக்கு மாகாணத்துல இருக்கு. அதுதான் இந்த இது. சரி, அதுதான் பரவாயில்லை. நான் ஒரு வெள்ளாளனா தான் சொல்றேன். இந்த குழந்தைகள் ஏழை குழந்தைகள் அதுகளை திலத்துவமா கோயில்ல உள்ள வெளியே வெளியே வெளியில சில நேரங்கள்ல நான் பார்த்திருக்கிறேன். சில கோயில்கள்ல பிரசாதம் கொடுக்குறேன்டா கூட தூர கொண்டே வச்சுதான் கொடுப்போம். அப்படி ஒரு கேவலமான யாழ்ப்பாண தமிழினன் நாங்கள். அப்படி சாதி பார்க்கிற எங்களுடைய நாதாரி இந்துக்கள் ஏன் நாங்கள் இந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கறதுக்கும் வடை கொடுக்கறதுக்கும் சாதி பார்க்கிற நாங்கள். கல்யாணம் கட்டிக்க சாதிய பேர் நியாயம், அது எங்களுடைய ரத்தத்திலே ஊறி போனது. ஒரு கோயில்ல சாப்பாடு கொடுக்க இல்ல, கோயில்ல கும்பிடேக்கு இல்ல, ஏண்டாப்பா சாதி பாக்குறீர்கள்? ஆனா அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி உள்ள வந்து மணி அடிச்சாலும் நின்று அடிச்சு மதி அடிச்சு விபூதி போடுறீர்கள் தானடா, வெக்கமா இல்லையாடா? சோறாடா சாப்பிடுறீர்கள், புகையாடா சாப்பிடுறீர்கள், புக்கையாடா சாப்பிடுறீர்கள். தமிழ்ல கேட்கிறேன், இது சிங்களத்துக்கு மாத்தி பாத்தீங்களா படு கேவலமா இருக்கும். தமிழ்ல கேட்கிறேன்டா, புக்கையாடா சாப்பிடுறீர்கள். அனுரகுமார திசாநாயக்கவுடன் சேர்ந்து புக்கை சாப்பிடுவதற்கு போன எங்களுடைய தமிழ் மக்களுக்கு தான் இந்த வீடியோ. தயவு செய்து தமிழ் இந்து பாரம்பரியங்களை விற்காதீங்க, விற்காதீங்க. அவர் வந்து சாப்பாடு ஒன்று தந்துட்டு போறதுக்கா விற்காதீங்க, புண்ணியம் கிடைக்கும். நாங்க நாமா இருப்போம், ஆனா நட்புறவா இருப்போம். அதான் என்னுடைய பாலிசி. எல்லாரும் அப்படின்னா அப்ப நீங்க அப்ப சிங்கள மக்களுக்கு தையிட்டி வியாரோட உடனே அப்படிதான் சிங்கள மக்களுடைய தையிட்டி வியாரை உடைக்க அடி உடைச்சா அடிப்பாங்கன்ற ஒரு ஜதார்த்தத்துல, தேவையில்லா பிரச்சனை வரும் என்ற ஜதார்த்தத்துல கட்டைக்குள்ள உங்களோட அரசியல்வாதிகள் தான் விட்டேன்றபடியா மிச்ச காணிகளையும் வேண்டித்தார் என்று சொல்லித்தானே நான் அந்த பிரச்சனையை தொடங்கினேன். கடைசியா அதையும் குழப்பி போட்டியல் இப்ப மிச்ச காணியும் விட மாட்டாங்களாமட்டு நிக்கிறாங்களாமட்டு ஒரு கதை வருது. ஜிந்தோட்ட தேரர் சொல்லியிருக்கார் நான் விடுவேன் என்று உருட்டி உருட்டி போகுது. இப்ப நோர்வேல தொடங்கின தமிழீழம் இப்ப பிரான்ஸ்ல வந்து நிக்குது. நானும் அதே மாதிரிதான் போனேன். ஆனா நான் இப்படியான மக்களை ஏமாற்ற வேலைக்கு போயில. டென்மார்க்கு கூப்பிட்டவே ஸ்வீடனுக்கு கூப்பிட்டவே மீட்டிங் வாங்கிட்டு நான் இப்படி சனத்தை ஏமாத்துற வேலைக்கு நான் போயில. நான் போனேன், நான் யூஎனுக்கு போனேன், அதோட இடம் பார்த்து நான் வந்தேன். Right, provided second thing second. ரெண்டாவது விஷயம், எங்கட அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வாக்கிங் போய்க்குள்ள வந்த விஷயமும், ரெண்டாவது கிஸ் பண்ணி வீடியோ வந்திருக்கு பாருங்கடா. கழிவுகள் இந்த வரைக்கும் ஆனந்த சுதாகரன் யாருக்காண்டி செத்தவன் இதெல்லாம் சொல்லிக்கல நீங்க சொல்லுவீங்களா? அப்ப நீங்க போய் தெற்குல கிடக்குறீங்கள் தானே. ஓ, ஆனா நான் அதுக்கும் சொல்றேன், ஆனந்த சுதாகரன் யாருக்காண்டி செத்தவன்? மிச்ச அரசியல் போராளிகள் யாருக்காக உள்ளுக்குள்ள போய் கிடக்குறாங்க? யாருக்காக கிடக்குறாங்க? விசாரணை எதுவுமே இல்லாம யாருக்காக கிடக்குறாங்க? எங்களை தான் கிடக்குறாங்க. ஆனா நாங்க ஜனாதிபதிக்கு போய் ஜனாதிபதி பாய் அடியே இருங்கடி வீட்டை காணும், நீங்க போய் சாப்பிட்ட புக்கைகள் எல்லாம் காணும், வீட்டுல இருங்க. ஏனென்றா இன்னும் இந்த ஜனாதிபதி சொன்ன வாக்குறுதிகள்ல தமிழருக்கு உண்ட கூட வரைக்கும் செய்யல. கிரவுண்டை கொண்டு வந்து ஏமாத்துறாங்க, இண்டோர் ஸ்டேடியத்தை கொண்டு வந்து ஏமாத்துறாங்க. நானே சண்டை பிடிக்கிறேன் கட்டுங்கண்டு, கட்ட வைக்க வேணும், அது தமிழனுக்கு லாபம். ஆனா அது ஒரு பிச்சை காசுன்றதை சொல்லி இன்னும் கூட வை கட்ட வைக்கணும், அது தமிழனுக்கு லாபம். அவ்வளவுதான் என்னுடைய பாலிசி. நான் ஒன்றும் அந்த கபிலன்ற படத்தை போட்டு கபிலன் ஜனாதிபதிட்ட போய் நக்கிற படத்தை போட்டு அது நான் தான் நக்கிறேன் ஒரு ஒன்று ரெண்டு முஸ்லிம் சகோதரர்கள் அந்த போஸ்டை போட்டு விட்டுருக்காங்க. கண் தெரியலேண்டா தெரிஞ்சு உங்களுக்கு லாங் சைட்டா ஷோர்ட் சைட்டா அடியாடி ஷோர்ட் சைட் தெரியலேண்டா செம்மறியல் தூர கொண்டே வச்சு பே சரியா? அது கூட தெரியாண்டா பரதேசிகளுக்கு அந்த படம் நான் இல்லை, அது வேற யார். என்ன வெக்கமண்டா, எனக்கு மாறி மாறி அழைப்புகள் வந்திருந்தது. நான் போகல. ஏன் நான் போகணும்? போய் ஒருத்தருக்கு அங்கீகாரம் கொடுக்கல. நான் ரீப்ரசன்ட் பண்றது ஒரு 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 சமூகத்தை. இந்த சமூகத்துக்குரிய பிழையான விஷயங்கள் நடக்கல போய் அங்கீகாரம் கொடுத்து நக்கிறதுக்கு நான் உண்டு நக்கி தமிழன் அல்ல. சரிதானே? தெளிவாகவே சொல்றேன், நக்கி தமிழன் இல்லை. நான் நல்ல விஷயமாண்டா கதைக்கலாம், போய் கதைக்கலாம், பிரச்சனை இல்லை. ஒரு மீட்டிங்கா போகலாம், டிசிசி மீட்டிங்கா போகலாம், பிரதேச சபை மீட்டிங்கா போகலாம், சப்போர்ட் பண்ணலாம், அது எல்லாமே நாங்க செய்யலாம். ஆனா போதை ஒழிப்பண்ட பேருல சும்மா சனங்களையும் கூப்பிட்டு அதுல யூனிவர்சிட்டி படிகளையும் காலேஜ்காரரையும் கூப்பிட்டு இந்த நடத்துற கூத்துகளுக்கு போய் அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு நான் தயாரா இல்லை. இதுல நான் தெளிவாக தான் இருக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் அதை தெளிவாக சொல்றேன். இதுல நான் தெளிவாக தான் இருக்கிறேன். ஜனாதிபதி எந்த பலாலி ரோட்டால நடந்து போனாரோ அதோ பலாலி ரோட்டால ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன், எடுத்து பாருங்க. அங்க எங்களுடைய மக்களுடைய காணிகள் அங்கதான் இருக்கு. எங்களுக்கு என்னண்டா, இப்ப நாங்க ஜெஃப்னா டவுன் தானே, எங்கண்ட காணி எல்லாம் விடுவிக்கப்பட்டு தானே, ஓகே நோ ப்ராப்ளம். பலாலி காணி விடுவிக்க தேவையில்லை, தையிட்டி காணி விடுவிக்க தேவையில்லை. அதான் எங்களுடைய சின்ன கேவலமான மைண்ட் செட், தமிழனுடைய கேவலமான மைண்ட் செட். உங்களெல்லாம் நான் கேட்கல, தேசிய தலைவர் மாதிரி துவக்க எடுத்து கொண்டு வாங்கோ, அடிபடுவோம், ஆஹ் வாங்கோ நாங்கள் தமிழினத்துக்கு அசாவம் ரெண்டெல்லாம் உங்கள்ட்ட கேட்கலடா. அற்ப பதறுகள் சும்மா முட்டாள்தனமாக மோப்புத்தங்கள்ல கமெண்ட் பண்றதை விட்டுட்டு ஜனாதிபதி வாராருன்றதுக்காண்டி போய் புக்கையை நக்கிறதை விட்டு போட்டு தமிழனா சிந்தியுங்கோ, நல்ல நட்புறவோட சிங்கள மக்களோட இருங்கோ. நாங்க நாங்களாகவே இருப்போம். ஆனா எங்களுடைய தனித்துவம், எங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, எங்களுடைய இடம், இதை யாரையுமே இழக்க வேண்டாம். ஆனா சிங்கள மக்களோட நல்ல நட்புறவாக இருப்போம். இதுதான் என்னுடைய அரசியல். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அச்சா.